ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணியில் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 9-10 மணி வரைக்கும் நடக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டு மாட்டுக்கு ஒரு ஃபேமஸான சந்தைன்னு அப்படியே சொல்லலாம். ஏன்னா நாட்டு மாடுங்க புடையில பார்த்தீங்கன்னா இங்கே மட்றப்பள்ளி தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளிங்க. அதாவது வந்து புதூர் நாடு செல்லக்கூடிய வழியில் இந்த சந்தை திருப்பத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சந்தை அமைஞ்சிருக்குங்க. தண்ணீர் பந்தல் அப்படின்ற இடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக வந்து தண்ணீர் பந்தல் எங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து மட்றப்பள்ளிக்கு எப்படி போகணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இங்கே தாங்க இந்த மாட்டு சந்தை வந்து நடக்குது. இங்கே பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு மாடுகள், ஹெச்எப் கன்றுகள், இந்த மாதிரி நாட்டு பசுங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலில் நடக்கக்கூடிய ஒரு சந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ சின்ன சின்ன ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க, இந்த மாதிரி கிடாரிங்க, வளர்ப்பு ஏர் கன்றுகள் எல்லாமே வந்து இந்த ஊரில் மட்றப்பள்ளியில் வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் வந்து கிடாரிங்க தாங்க. நல்லா ஒயிட் கலரில் நிற்கிது பார்த்தியா? இதெல்லாம் நல்லா கிடாரிங்க தான். இன்றைக்கி வந்து இருக்கிற கிடாரிங்க தான். Super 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 super. அதெல்லாம் அருமையாக இருக்குது பாருங்கள் கிடாரிங்க.
ஜோடி
எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
45 சொல்லிங்குது.
சரிண்ணா சரிண்ணா. ஜோடி பல்லு வச்சுக்கிறேங்க?
இன்னும் பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கலைங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஜோடி கிடாரிங்க. 45 ரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். சூப்பரா சூப்பருங்க. இதுவும் வந்து பசு மாடுங்க தாங்க. இது பசு மாடுங்களை பார்த்தா இதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒயிட்டில் இருக்குது, மட்டியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலரில் இருக்கும்.
எப்படி இது பெங்களூர்ல பார்க்குறான் என் மகன்.
அப்படியா?
ஆமாம், அதே பூரா மற்றபடி வாணியம்பாடி எல்லாம் போட்டி பார்க்குறது.
சரி சரி, ஒரு அப்படியே
ஏன்னா எனக்கு அப்பா இல்லை.
சரி சரி சரி, ஒரு ஆய் சொல்கிறேன், ஆய் சொல்கிறேன், கை காட்டுறேங்க. ஓகே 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 தா தாத்தா. Super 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 super. Okay, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள், அருமையான வளர்ப்பு குட்டிங்க. நல்லா 10,000 12,000 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் சின்ன சின்ன குட்டிங்க இதெல்லாம். காளைக்கன்று தாங்க, சின்ன சின்ன குட்டிங்க. இங்கே பாருங்க கிடாரியெல்லாம் எவ்வளோ அம்சமாக இருக்குது பார்த்தீங்களா? சின்ன கிடாரி நம்ம மீசக்காரை வந்து கொண்டு வந்திருக்காரு பாருங்க, எப்படி சூப்பராக அருமையான சின்ன வளர்ப்பு கிடாரி குட்டிங்க. எவ்வளோ சொல்லுங்க கண்ணுக்குட்டி?
ஆ இதா கொடுக்க வேணுமா?
கண்ணுக்குட்டி எவ்வளோ சொன்னீங்க? ஆ கொடுங்க, வாங்கிக்கலாம்.
13 கூட.
13 13 சொல்லியிருக்காரு அண்ணா.
சரிண்ணா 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 சரிண்ணா. 13.5 சொல்லிருக்காங்க. 13 வந்தால் கொடுத்துருவாங்க. 12.5 வரைக்கும் கேட்டாங்களாம். இது கொடுக்கலன்னு சொல்கிறது. கிடாரி கண்ணுக்குட்டிங்க செவலில் அருமையான. இங்கே பாருங்க, வளர்ப்புக்கு கிடாரினா அது மட்றப்பள்ளியில் இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் நிறைய கிடைக்கும். பாருங்க, எல்லாம் அது சைஸ் வாரியாக ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஒயிட்லானும் கிடைக்குது, இந்த மாதிரி மட்டிலையும் கிடைக்குது. இந்த மாதிரி கருப்பு பிளாக் கலர்லேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் கிடாரி தான். இதுவும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா அருமையான கிடாரிங்க. இதெல்லாம் ஒரு 20 ரூபாய்க்கு மேலே தான் போகும். அது குறையாம வைக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் லென்த்தாக இருக்கா? இல்லை 23 சொல்லியிருக்காங்களாம். இது பேசிகிட்டு இருக்காங்க. 23 ரூபா என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து ஹெச்எப்பு, ஜெர்சி, பெரிய பெரிய மாடுங்க தான் எல்லாம். அந்த கண்ணு மாடுங்க, சின மாடுங்க இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த ஏரியாவில் வந்து இருக்குது. நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து பார்க்க முடியும். பெரிய மாடுங்க இங்கே நிற்கிதா, இதை தாண்டி போனோம்னா அந்த பக்கம் கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்கும். கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து அப்படியே காமிக்கிறேன். இன்றைக்கி வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து எல்லாம் இங்கே நிற்கிதுங்க பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, போட்ட கண்ணுக்குட்டிங்க எல்லாமே இந்த பாருங்கள். ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப். இங்கே இருக்கிறது எல்லாம் சின்ன சைஸுங்க. இதெல்லாம் ஒரு 12 ரூபா 15 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இங்கே இருக்கிற கண்ணுக்குட்டிங்கெல்லாம். இதை விட பெரிய சைஸுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம்னா அந்த ஒரு பெரிய சைஸ், இதெல்லாம் மீடியமான சைஸில் அது ஒரு 20 ரூபா 18 ரூபா ரேஞ்சுக்கு போகுது இல்லை, அந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க இங்கே வந்து இருக்கும். ஸோ இதை விட பெருசாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா 20 ரூபாய்க்கு மேலே 25 ரூபா சொல்லக்கூடிய கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் ஒரு 25 ரூபா ரேட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு 25 ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணுக்குட்டிங்க. 30 ரூபா ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இதில் சின்ன கண்ணுக்குட்டி கொஞ்சம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 30 ரூபா ரேஞ்சு, 35 ரூபா ரேஞ்சு, 40 ரூபா வரைக்குமே இங்கே கண்ணுக்குட்டிங்க நம்மளால் பார்க்க முடியும். ஸோ எல்லாமே சிந்தாமணியில் தான் வந்து வாங்கிட்டு வந்து மற்றப்பள்ளிக்கு வருதுங்க நிறைய கண்ணுக்குட்டிங்க. ஸோ அருமையாக இந்த கண்ணுக்குட்டிலாம் பாருங்கள், என்ன லெவலில் கலரு வேறு லெவலில் இருக்குது கண்ணுக்குட்டி கலர் ஜம்முன்னு இருக்குது இந்த கண்ணுக்குட்டி. நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க. பார்க்குறதுக்கே எப்படி வருது, நல்லா சுத்தமாக கலராக இருக்குது. எவ்வளோ ரூபா சொன்னாங்களா இது? 40 ரூபா சொல்லியிருக்காங்களா? ஸோ 40 ரூபா சொல்லியிருக்காங்களா இந்த கண்ணுக்குட்டி. இதெல்லாம் தலை சேர்த்த கண்ணுக்குட்டி தாங்க. கண்ணுக்குட்டி பாருங்கள், ஒரு நல்லா மீடியமான சைஸ் கண்ணுக்குட்டி தாங்க.
Super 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 super. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் இந்த சைஸ் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் 40 ரூபா 35 ரூபா தான் சொல்லிட்டுருக்காங்க. ஓகே காய்ஸ், இந்த காலையில் வந்து கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து இறக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து விலையும் வந்து தெரியாது. நிறைய பேர் வந்து விலையும் சொல்கிறது இல்லைங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் சொல்கிறது இல்லைங்க. ஸோ அண்ணா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு 25 ரூபா சொன்னாங்க. இந்த சின்ன குட்டிங்கெல்லாம் ஒரு குட்டி 25 ரூபா சொன்னார். ரெண்டு சேர்த்து ஒரு 50,000 ரூபா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 45 இந்த மாதிரி ஆச்சு. பெரிய பெருசுங்க இதெல்லாம். சென ஊசி போடலாம், இப்போ வாங்கிட்டு போயிட்டு சென ஊசி போடலாம். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடியது பெரியதான், பெரிய தலை சேர்த்து கண்ணுக்குட்டியெல்லாம் நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்கெல்லாம். ஸோ அதே போல் நம்ம வந்து இங்கே நாட்டு மாடு பக்கம் போனீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணுக்குட்டிலேருந்து பெரிய பசுமாடு வரைக்கும் நமக்கு கிடைக்கும் புடையில. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 65 ரூபா சொன்னாருங்க ஜோடி. இதுவும் புடை கலர் தாங்க. சிங்கிளாக வாங்கினா ஒரு 35 ரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஜோடி வாங்கினா ஒரு 65 ரூபா சொன்னாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஏர் ஓட்டக்கூடிய பசு தாங்க. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாமே அதே பசு மாடுங்க தாங்க. ஃபுல்லாக நிற்கிதுங்க பாருங்கள், எல்லாம் பசு மாடு தான். 35 30லேருந்து ஸ்டார்ட் ஆகி 45 வரைக்கும் 50 வரைக்கும் போகுதுங்க பசு மாடு. நல்லா குவாலிட்டி இருந்துச்சுன்னா.
உனக்கு தெரியாது. காடா ஏறு வாங்கி நல்லதா வாங்கி.
இது வந்து 70 ரூபா தான் சொன்னார் அண்ணன் ஜோடி. நம்ம ராமசாமி அண்ணன் ஒரு 70 ரூபா சொல்லியிருக்காரு. இது நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் கண்ணுக்குட்டிங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க. இந்த பாரு கிடாரி பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிடாரி எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். அதே போல் இந்த பசு மாடுங்க
நாளைக்கா?
இங்கேயும் வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க பசு. இது பாருங்க, இது வந்து 97 ரூபா வந்து சொன்னாங்க. 85 ரூபா வரைக்கும் வந்து கேட்டிருக்காங்களாம். 90 ரூபா கிட்ட வந்தால் கொடுத்துட்றதா வந்து இன்னும் வந்து சொல்லியிருக்காரு. காளைங்க ரெண்டு ரெண்டு பல்லு வச்சு காளைங்க, கன்றுன்னு சொல்லலாம். காளைன்னு சொல்கிறத விட கன்றுன்னு சொல்லலாம். ரெண்டு ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
இன்றைக்கி வரத்து அதிகமாக எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கலைங்கெல்லாம் நல்லா வந்திருக்குது. இந்த மாதிரி வளர்ப்பு கன்றுகளும் நிறையா வந்திருக்கு மட்றப்பள்ளி சந்தையில். ரேட்டுன்றது வந்து நல்லா இருந்துச்சுன்னா ரேட்டு கண்டிப்பாக வந்து ஜாஸ்தியாக தான் போகுதுங்க. கன்றுக்குட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டு தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி. இதில் ஆண்டியப்பண்ண கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுங்க. இங்கே பாரு, கிடாரி ப்ளஸ் கண்ணு. நம்ம அண்ணன் வந்திருக்காரு பாருங்க. அண்ணா ஒரு அப்படியே அப்படியே ஒரு ஆய சொல்கிறேண்ணா. Super sir. இதோட கண்ணுக்குட்டியாண்ணா? நான் அதே கண்ணுக்குட்டின்னு தான் நினச்சேன். இப்போதான் ஃபஸ்ட்டா? ரெண்டு பல்லுங்க அது. கிடாரி பாருங்க எவ்வளோ குள்ளமாக இருக்குது. கண்ணுக்குட்டி அதோட கண்ணுக்குட்டி தாங்க, கிடாரி கண்ணுக்குட்டி தான் போட்டிருக்குது. எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? 23ஆ? அந்த பசுமாடு வாங்கினா கண்ணுக்குட்டி ஃப்ரீயா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. Super super. 23 சொன்னாருங்களாங்க. அது 23 ரூபா சொல்லியிருக்காங்க. அதுக்கு கண்ணுக்குட்டியோட இருக்குது அது. பாருங்க, இங்கே வந்து சில வளர்ப்பு குட்டிகள்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஏற்காலைகள்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே நான் காமிக்க போகிறேன். ஏற்காலைகள்லாம் இங்கே நிறையா வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காலைங்க தான், ஃபுல்லாக ஏற்காலைங்க தான். வியாபாரம் வந்து சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்காரு. கண்ணுக்குட்டிக்கு காளை கன்று தாங்க வியாபாரம் போயிட்டுருக்கு. Super super super. நல்லா அருமையான வியாபாரம்.
ஏன் எவ்வளோங்க கேட்டுங்கிற?
<laughs>
நீ அவருக்கு தான் விட, எனக்கு கேட்டதா 9 கேட்கல, 8.5 தான் விடியா.
8.5 ஆகுது. 8க்கு மேலே சொல்லுங்க. 8 ஆகாது.
8.5 தான் சொல்லிக்குது போயா.
38 நான் சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம் அன்பா. காலை வணக்கம் Murugan bro, hi bro. தேவரோ Devi Ravi bro, hi hi. Mathi bro, hi bro. Tirupati அண்ணா 4 ஜோடி கொண்டு வந்தார் ப்ரோ. திருப்பதி அண்ணா வந்து ஏற்காலைகளாக ஒரு 4 ஜோடி கொண்டு வந்தார். அதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒன்றா என்னவோ நிற்கிதுன்னு நினைக்கிறேன். நல்லா தரமான ஜோடிங்க தான். அதான் காமிக்கிறாங்க அவர் எடுத்துன்னு வந்தது. இது இல்லை, இது வேற ஆளுது. ஒரு அண்ணன் கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஜோடி நிற்கிது. அது ஒன்று நிற்கிது.
2 ஜோடி 3 ஜோடி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இல்லை, இது வேற ஆளுது. இங்கே நிற்கிது பார்த்தீங்களா, அது திருப்பதி அண்ணா கொண்டு வந்தது தான். ஒன்று வந்து சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. நல்ல ஜோடி, ஒரு கன்று சூப்பராக இருந்துச்சு. அது ஜவாது மலைக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ 1 ரூபாய்க்கு உள்ளே முடிஞ்சிச்சு அது. இது வந்து இன்னும் வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பதி அண்ணா தான் அது. இந்த ஒரு ஜோடி தான் நிற்கிது திருப்பதி அண்ணா. நல்ல ஜோடிங்க. இன்றைக்கி அவர் கொண்டு வந்த 4 ஜோடியுமே வந்து நல்லா கண்ணுக்குட்டிங்க எல்லாம் சூப்பரான அந்த ஏர் கண்ணுக்குட்டிங்க தான் இன்றைக்கி வந்து நிறைய கொண்டு வந்தார். ஒரு 4 ஜோடி கொண்டு வந்தார். 4மே நல்லா வந்து தரமான ஜோடிங்களை தான் கொண்டு வந்தார் இன்றைக்கி. ஸோ இதுவும் இது அது நம்மளது ப்ரோ.
இல்ல இல்ல, அவர் பிடிக்க சொல்லியிருக்காரு கொஞ்சம்.
ஓ சரி சரி. அண்ணன் திருவண்ணாமலேருந்து வந்தார் கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு. அவரு மாடு பிடிக்க சொல்லிட்டாங்க. சரிண்ணா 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 சரிண்ணா. Super super super. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். இது சூப்பராக 1,30,000 சொன்னாங்க. எப்படியும் 1.10 அந்த மாதிரி ரேஞ்ச் வந்தால் 4 1 6 1ன்னு நினைக்கிறேன் பல்லு. 1.30 வரைக்கும் சொன்னாங்க. 1.10 வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது காளைங்கள்லாம் நல்லா அருமையான காளைங்கள்லாம் இன்றைக்கி வந்துச்சுங்க. இயற்கான இந்த ஒரு ஜோடி தாங்க இருக்குது. திருப்பதி ஆனது இது ஒரு ஜோடி தான் நிற்கிது. இதுவும் நல்லா தான் இருக்குது. என்னென்னா ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால வந்து அப்படியே நிற்கிது கொஞ்சம். சூப்பரு சூப்பர் சூப்பருங்க, அருமையாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஏர் கண்ணுக்குட்டி தாங்க. இன்னைக்கு வந்து நிறையா வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 ஜோடி கிட்டே வந்திருக்குங்க ஏர் கண்ணுங்க. சில இதெல்லாம் சேல்ஸ் ஆகி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே நிற்கிறத மட்டும் இப்போ காமிக்கிறேன். வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம சேனலில் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 18,000 சப்ஸ்கிரைப் வந்தால் 1,00,000 சப்ஸ்கிரைப் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் நானும் வீடியோ போட்டுட்ருக்கேன் நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நிறைய உழைப்பு இருக்குது நண்பா. ட்ராவல் பண்ணி வரணும், இங்கே வந்து ஏதாவது பேசுனாங்களா அதுவும் கேட்டுட்டு வீடியோ போடணும். நம்ம ஒரு நன்மைக்கு தான் செஞ்சிட்ருக்கோம். நிறைய பேர் அதுலேயும் பேடாக கமெண்ட் பண்ணுறாங்க, பரவாயில்ல.
சூப்பர். இந்த ஜோடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஜோடிங்க. எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்டபாணி அண்ணா தான் கேட்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
1.20 சொல்லுங்கிறேன்.
ஆமாம். பல்லு
பல்லு நாவால் பல்லு.
நாலு நாலு பல்லுங்க. 1.20 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
1.10 வந்தால் கொடுத்துருவோம்.
1.10.
ஆ.
ஆ சரி சரி. 1.10 வந்தால் கொடுத்துருவாங்க. நாலு நாலு பல்லுங்க. 1.20 சொல்லியிருக்காங்க. 1.10 வந்தால் கடைசியாக வந்து முடிச்சிருந்தா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். Super super super. அருமை அருமை. சரிண்ணா. இல்லை, நான் யூடியூப் சேனல். ஸோ இங்கே நிறைய கன்றுக்குட்டிங்க வந்து வாங்கி கட்டி வச்ச கன்றுக்குட்டியெல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் கிடாரி கன்றுக்குட்டிங்க. இதெல்லாம் 17 18க்கு தான் முடிஞ்சுது. ஸோ கன்ஃபார்மாக தெரியல, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
வெங்கட் சார், இது காட்டு சார்.
ஆ ஆ ஆ இதுவும் தெரியலைங்க.
அப்படி
இதுவும் திருப்பதி அண்ணா தான். அவர் மாடு கொண்டு வந்தார். திருப்பதி அண்ணா ஃபஸ்ட்லேயே வந்து வியாபாரம் ஆயிடுச்சு இது. இந்த ஜோடி அவர் தான், திருப்பதி அண்ணா கொண்டு வந்தார்.
இதான் இது காட்டு வெங்கட் சார்.
ஆ வணக்கம் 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 வணக்கம். காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
இது பாருங்க இதாயா
லைவ்ல இதுவா?
இதுதான் வாங்கணும்.
எங்கே போகுதுண்ணா அது?
இது தாசிரிபுரம் போ சார்.
எங்கே?
தாசிரிபுரம்.
தாசியப்பனூரா? ஆ
ஏய் இதான் மாமா வாங்கிச்சியா?
தாசியப்பனூர் போதுங்களாங்க. Super super. Live பார்த்துன்னுக்கிறாரா? லைவ் பார்த்துன்னுக்கிறாரா?
ஆ பார்த்து தான் கேட்குறாரு.
சரி சரி சரி.
அண்ணா நிறைய பேண்ட்ஸ் சார் உங்களுக்கு எங்கள் ஊரில்.
சரி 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 சரி.
Right sir, right மாமா.
okay ஓகே ஓகே. இதுதான் வாங்கியிருக்காங்களாம். அண்ணா ஒருத்தர் லைவ் பார்த்துட்டு இருக்காராம். ஸோ அவருக்காக காமிக்கிறோம். Super super super.
எவ்வளோ தெரியுமா? 75 சொல்லி 70 போட்டுக்கிறாரு. நம்ம தெரு கேட்காரு மாமா.
தாசியப்பனூர் போதுங்களாங்க அது.
இதான் சந்தைக்கு வந்து வாடின்னு வேற ஒன்றும் இல்லை.
அருமை அருமை. இந்த பக்கம் வந்து இது கிடாரிங்க பாருங்க, இங்கேயும் நிறைய இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஜோடி இருக்குது பார்த்தீங்களா, அதை காமிக்கிறே இருங்க.
எது கண்டு காட்டு நான்
ஸோ இது கிடாரிங்க பாருங்க, எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? புள்ளிமான் மாதிரி இருக்குது பாருங்க, ஜம்முன்னு. ஏய் பாயக்கூடாது.
ஒரே வாட்டில் சந்திக்கு வாடி வாங்க.
இதுவும் இது யாருன்னா வாங்கியிருக்காங்க? என்ன இது யார் வாங்கியிருக்கா?
அது வேறு அது எங்கே தான் போகுது தான்.
ஆஹா ஆஹா.
அது மலை கொண்டு தான் போகுது.
எல்லாம் எவ்வளோண்ணா முடிச்சு?
எவ்வளோ தெரியல நீங்கள் வாங்குது. எவ்வளோ இது எவ்வளோ வாங்குது? எவ்வளோ வாங்குது தெரியல. இது தெரியல சார் எங்களுக்கு.
சரி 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 சரி. ஸோ ரேட் தெரியலங்களா? வேற ஆள் வாங்கியிருக்காங்களா? இப்போ பல்லு வச்சுருக்காதுங்க. இது சின்ன கண்ணுக்குட்டி தானே, கிடாரி கண்ணுங்க இதெல்லாம். பல்லு வைக்காத சின்ன கிடாரி கண்ணுக்குட்டி தான் இதெல்லாம். நல்லா அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாம் கண்ணுக்குட்டிங்க. இன்னைக்கு எல்லாம் வாங்கி வச்ச எல்லா கண்ணுக்குட்டிங்க. நிறைய கண்ணுக்குட்டி வந்துச்சுன்னு சொன்னேன்ல, இங்கே பார்த்தீங்களா? இதெல்லாம் இன்றைக்கி வந்தால் கண்ணுக்குட்டிங்க தான். இன்னும் நிறைய கண்ணுக்குட்டிங்க இருக்குது. இதெல்லாம் சின்ன கண்ணுக்குட்டிங்க தான் எல்லாம் ஃபுல்லாக.
ஸோ அங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க இன்றைக்கி வாங்கி கட்டி விட்டு கட்டி வச்ச கண்ணுக்குட்டிங்க. இன்னும் வாங்காத கண்ணுக்குட்டிங்க நிறைய இருக்குது உள்ள. அதுவும் உங்களுக்கு வந்து காமிச்சேன். ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு போகலாம்.
சரி, நீ வச்சுக்கிறியா? நீ வச்சுக்கிறியா? புடிச்சு போய் இது நான் வச்சுக்கிறேன்.
Super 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 super. அந்த பக்கம் ஒரு ஜோடி இருந்துச்சு, அதை காமிக்க மறந்துட்டேன். அங்கே இருக்குது பார்த்தீங்களா ஜோடி? இது இல்லை, அந்த பக்கம் இருக்குது பாரு, அதுதான் திருப்பதி அண்ணா. அது அப்படியே வந்து காமிக்கிறேன் இருங்க. அதுதான் அவர் கொண்டு வந்த ஜோடியில் அது நல்ல ஒரு தரமான ஜோடி. பார்த்தோன்னே பார்ட்டிக்கு வந்து பிடிச்சி போச்சு, அதனால் வந்து உடனே முடிச்சிட்டாங்க.
எப்படி கெடுத்துட்டு வந்துட்டீங்க?
அங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜோடி தாங்க ஃபஸ்ட்டில் முடிஞ்சுது. நல்லா சூப்பர் ஜோடி, ஆனால் நல்லா அருமையான ஜோடி. இது ரெண்டு தான், இதுவும் பிள்ளைல இருக்குது, ரெண்டுமே பிள்ளை கலரில் நல்லா அருமையாக ஒரு ரூபாய்க்கு உள்ளே முடிஞ்சிச்சு. ஜவாது மலைக்கு போதுங்க அது, ஜவாது மலைக்கு. இதுதான் நம்ம நண்பர் வந்து ஏய் பாய்ச்சலாகுது போல இருக்குதுண்ணா. ஓ, அவர் ஒரு கண்ணுக்குட்டி வச்சிருக்காரா, இன்னொரு கண்ணுக்குட்டி ஜோடிக்காக வாங்கியிருக்காரு. நல்லா சுசுருவா இருக்குது. ஏய் அவ்வளோதாங்க, இதோட முடிஞ்சிச்சுங்க.
ஒரே வார்த்தை ரெண்டே வார்த்தை கட் பண்ணி விட்டு போயினே தெரியுது தெரியுது. ஒரே ரெண்டே வார்த்தை என்னன்றது
நறுக்கா கேளு பார்க்கலாம், ரெண்டே வார்த்தை.
சொல்லு, என்ன விஷயம் சொல்லு, குடுத்து அனுப்பலாம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்ல வேண்டியதுதான்.
ஏய், அங்கே அன்னைக்கே திருப்பதி கிட்ட தொட்டது.
ஐயோ ஐயோ, தொட்டுக்கோ. இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
அன்னைக்கே அன்னைக்கே திருப்பதி
அன்னைக்கு தொட்டுக்கோ, இன்னைக்கு சொல்லு. அன்னைக்கு தொட்டதெல்லாம் போச்சு, இன்னைக்கு சொல்லு.
இப்போ ஒன்று வயசுக்கு மாடு அதுக்கு அப்போ வந்து சின்ன வயசு,
அன்னைக்கே தொட்டது.
அன்னைக்கு தொட்டு, அன்னைக்கு
1 வயசு மாடு அது.
என்ன விஷயம் சொல்லுக்கா, ஏதோ ஒன்று பண்ணி
தொட்டுப்ப, இன்னைக்கு நிர்வாகம் என்னன்னு சொல்லு. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வயசுக்கு அந்த பல்லுக்கு அந்த வேலை தான்.
பார்க்கலாம்.
யாரும் அங்கேயே ஓட்ட நிற்க சொல்லுன்னா ஏதோ ஒன்று பண்ணி அனுப்புகிறேன்.
கேட்டோமா, கேட்டோம் வரானா கேட்டோம், கேட்டோம் நிக்கிறானா?
ரேட்டு நான்
இல்ல கேட்டோம் நிக்கிறானா சொல்லு. ஹலோ,
அப்புறம் பேசுகிறாங்க, இன்னும் முடியல.
குனிச்சி தண்டபாணி 1.5 கேட்டுக்கிறாங்க, 1.10 கீழே இல்லைன்னு சொல்கிறாருன்னு சொல்லு. நம்பர் போட்டுக்க.
ம் Okay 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 okay.
90 number
இது வந்து குனிச்சி தண்டபாணியான மாடு தான். பல்லு வந்து 4 4 பல்லுங்க. 1.10 கீழே இல்லைன்றாரு. 1.5 வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க. நம்பர் சொல்லுங்க.
97 91 69 35 80.
97 91. குனிச்சி தண்டபாணி என்ன அவர் நம்பர் தான் இது. வேணுன்றக்க அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓ 2 4 4 பல்லு தான். மாடெல்லாம் சரியான ஹைட்டு, ஏர் ஓட்டிகிட்டு இருந்த மாடு தான். வேறு லெவலில் ஹைட்டு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா முகம் அதே தான் முகம். ஓகேங்க. கலரெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே ஹைட்டுங்க. முன்ன பின்ன இல்லை, ஹைட்டெல்லாம் ஒரே ஹைட்டு தான்.
ரைட்டு, நான் அன்னைக்கு திருப்பதி கிட்டே 1 லட்சம் ரூபாய் தான். 1 லட்சம் ரூபாய் நான் அன்னைக்கே திருப்பதி கிட்ட 1 லட்சம் நான் அன்னைக்கே திருப்பதி கிட்ட.
செம்மைங்க. இன்றைக்கி சந்தையே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வந்து கூட்டம் கூடுச்சு. ஏருக்கு நல்லா பெஸ்ட்டுங்க. ஆனால் நல்லா வண்டி மாடு மாதிரி இருக்குங்க. நல்லா ஹைட்டு. வண்டி பழகுனா வண்டியும் ஓட்டிக்கலாம், அந்தளவுக்கு மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டு. இந்த ஜோடி நிற்கிது. திருப்பதி அண்ணா அது அங்கே ஒரு ஜோடி நிற்கிது. அது எதனால் நிற்கிதுன்னே தெரில.
மாடா காசு கொஞ்சம் வச்சிருவாங்க.
ஆ ஆ ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நிற்கிது. மற்றபடி மாடு நல்லா இருக்குது. தலைவரா என்ன தலைவரா முடிக்கலையா? கம்மியாக கேட்குறாங்களா? சரி சரி சரி, கம்மியாக கேட்குறாங்களா? அதனால் வந்து அப்படியே நிற்கிது. ம் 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 71க்கு தான் கேட்குறாங்களா? 77 வந்தால் கொடுத்துட்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆ ஆ ஒரு 75 73 74 வந்தால் கொடுத்துருவார். சரிங்க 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 சரிங்க.
ஓகே, சந்தை அவ்வளோதாங்க நிற்குது, மாடுங்க நிற்குது. பட்டு சந்தை வந்து ஓரளவுக்கு கரைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அதுவும் இதுவும் ஏற்காலைங்க தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 65 என்ன வந்து சொல்லியிருக்காரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். 65 என்ன சொன்னார். 4 இதுவும் ஒரு 4 பல்லுங்க. அருமை அருமை அருமை. நம்ம ஊர் கிடாரி தாங்க இதெல்லாம். மட்றப்பள்ளி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காரு அண்ணன். பல்லு வச்சுச்சா? பல்லு வச்சு 2 பல்லு.
பல் ரெண்டு பல்.
ஆ சரி சரி சரி.
ஏ கோவிந்தா எவ்வளோ இது?
இந்த பசு மாடு நல்ல லென்த்துங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது.
வந்து கேட்டாக்க ஃபோன் பண்ணு. மாடு ஒன்று ரெண்டு
எவ்வளோ சொன்னா அது?
தெரியலண்ணா,
உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்களா?
வச்சுட்டு எங்க போயிட்டு வரேன்.
சரி சரி சரி. சூப்பர் சூப்பருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை ஏடா எங்களால் லேட்டாக தானே
சூப்பர்ண்ணா. நீ தான் விலையை சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
நாங்கள் வியாபாரம் பண்ணா.
வியாபாரம் அவரது இல்லை, மாடு பாவம், அவர் என்ன பண்ணுவார்? யாரா கொடுத்துட்டு போயிட்டாராம். அதனால் வந்து அவரு இதெல்லாம் தெரியாதுண்ணா அப்படின்னு சொல்றாரு. இது வந்து 51 55 சொன்னாங்க. சனியாக இருக்குது. இன்னும் ஒரு 15 நாளில் வந்து கன்று போட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இதெல்லாம் கண்ணுக்குட்டிங்க. இன்னும் சேல்ஸ் ஆகாத நிற்கிது பாருங்கள் இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம். இப்போ சந்தை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வளர அப்படியே களைஞ்சி போச்சு. சூப்பரான ஒரு இந்த பக்கம் ஜெர்சி மாடுங்க. இதெல்லாம் இன்னைக்கு என்னண்ணா சொல்லிடுறீங்க? இது 37ஆ? கண்ணுக்குட்டியாடா? 37 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு 8 லிட்ரு 7 லிட்ரு வந்து பால் கறக்கும் இந்த ஜெர்சி மாடு. 30 ரூபாய்க்கு வந்து கேட்குறாரு. 37 ரூபா சொன்னாருங்க. ஜெர்சி இங்கேயும் அவங்க ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5-10 மாடு இன்றைக்கி நாட்டு கிராஸு.
அவ்வளோ ஒரு 8, 8:30 போல் வந்து பார்த்தீங்கன்னா மட்றப்பள்ளியில் எப்பயுமே சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சிடுங்க. 9 மணி வரைக்கும் தான் சந்தை இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் மாடெல்லாம் கலைஞ்சிடும். செமையா செமைங்க. ஓகே, சந்தை ஓரளவுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். எவ்வளோ தாத்தா முடிஞ்சுச்சு? எவ்வளோ முடிச்சுண்ணா? 22ஆ? ஸோ இந்த ஜெர்சி நாட்டு கிராஸ் தாங்க 22, 22.5க்கே முடிஞ்சிருக்கு கண்ணுக்குட்டியோட. பால்லாம் எப்படிண்ணா சொன்னாங்க? 7. ஒரு நாளைக்கு 7. ஆமாம் ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் வந்து கறக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி மீடியமான சைஸ்லேயும் கம்மியான ரேட்லேயும் கிடைக்குதுங்க, அதிகமான ரேட்லேயும் வந்து கிடைக்குது. ஸோ நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்க வேண்டியது தான். Okay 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 guys, இதோட வந்து இந்த live வந்து முடிச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோதான் காமிச்சாச்சு. வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் அதை வீட்டுக்கு போயிட்டு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு மீண்டும் சொல்கிறதா, சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாக இந்த 1 லேக்கை வந்து ரீச் பண்ணணும் ஒரு ஆசைங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.